ஆற்றல் மிகுந்த அம்மையார், தமிழகத்தினுடைய முதல் பெண் முதலமைச்சர் ஆக திகழ்ந்தவர் பெருமைக்குரிய அம்மையார் ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவை பெருமைப்படுத்துவதற்காக கழகத்தினுடைய சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகள், கழகத்தினுடைய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் என்று பல்வேறு பொறுப்புகள் வகிக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேரும் வருகை தந்திருக்கிறீர்கள். கழக பொதுச் செயலாளர்
மாபெரும் சபைகளில் நீ நடந்த
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், நேற்றைய மாட்சிமை தாங்கிய முதலமைச்சராக திகழ்ந்து மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர இருக்கின்ற அருமையான எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் நம்முடைய நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரியவர் அம்மையார் ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுக்கும் நம்ம எல்லாம் வளர்த்து ஆளாக்கிய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் மலர் தூவி மரியாதை செலுத்தி கழகத்தினுடைய நிர்வாகிகளோடு இந்த மேடைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை உங்களின் சார்பாக வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அருமையான எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய புகழ், நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி இந்த நூற்றாண்டு விழாவை பெருமையோடு பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். கழகத்தினுடைய இந்த பெருமைக்குரிய அம்மையார் தமிழகத்தினுடைய முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய இந்த நூற்றாண்டு விழாவிற்கு மங்களகரமாக குத்து விளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் கழகத்தினுடைய எழுச்சி மிகுந்த இந்த நூற்றாண்டு நிகழ்வுக்கு மங்களகரமாக தொடக்கமாக குத்துவிளக்கேற்றி இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்கிறார்கள். குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்ததற்கு பிறகு நம்முடைய மங்களகரமாக இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரியவர், பெருமைக்குரிய அம்மையார் தமிழகத்தினுடைய முதல் பெண் முதலமைச்சர் ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய திருவுருவ படத்தை திறந்து வைக்கிறார்கள். நம்முடைய இந்த நூற்றாண்டு விழாவினுடைய முக்கிய நிகழ்வாக பெருமைக்குரியவர் நம்முடைய இந்த நூற்றாண்டு விழாவுடைய தலகர்த்தாவாக திகழ்ந்து கொண்டிருக்கிற பெருமைக்குரிய ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து இந்த நூற்றாண்டு விழாவுக்கு பெருமை சேர்க்கிறார்கள். நம்முடைய இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரியவர் பெருமைக்குரிய ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரன் அவர்களுடைய திருவுருவப் படத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். பெருமைக்குரிய இந்த நிகழ்வினுடைய தொடக்கமாக தொடங்கி வைக்கிறார்கள். இந்த ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரனுடைய திறந்து வைத்த இந்த திரை உருவப்படத்திற்கு அருகிலேயே நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார். நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரிய அம்மையார் ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரனுடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்து புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள். பெருமைக்குரிய இந்த நூற்றாண்டு விழாவினுடைய பெருமைக்குரியவர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் வாழ்த்துதலுக்கும் இடத்துக்கும் உரிய நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய துணைவியார் அம்மையார் ஜானகி எம்.ஜி. ராமச்சந்திரனுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து கழகத்தினுடைய நிர்வாகிகளோடு புகைப்படம் எடுத்துக் கொள்கிற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் பிறகு யார் திருமதி ஜானகி அம்மையார் அவர்களோடு திரைப்படத் துறையிலே பயணித்தவர்கள் என்று இருக்கிற நூற்றாண்டு விழா மலர்.
நூற்றாண்டு விழா மலரை மாண்புமிகு பொது
நூற்றாண்டு விழா மலர் வெளியிடப்படுகின்றது. மரியாதைக்குரிய நம்மளுடைய தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், எதிர்கால தமிழகத்தின் மக்களின் அரியணை அரசர் எடப்பாடி க பழனிசாமி ஐயா அவர்கள் அந்த மலரினை வெளியிட்டு மிகச்சிறப்பான இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் அரங்கம் இருந்த ஒரு கரவொலி எழுப்பலாம். நூற்றாண்டு மலரினை பெற்றுக்கொண்ட மரியாதைக்குரிய சுதா விஜயகுமார் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. திருமதி ஜானகி அம்மையார் அவர்களுடன் இருக்கின்றோம். மரியாதைக்குரிய நடிகை திருமதி குட்டி பத்மினி அம்மா அவர்களையும் அன்புடன் மேடை அழைக்கின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலிகளோடு திருமதி ஜானகி அம்மையார் அவர்களினுடைய பயணித்த இவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்க இருக்கின்றது. இந்த தருணத்தில் ஜானகி அம்மாவினுடைய குடும்பத்தினருக்கு மரியாதைக்குரிய சுதா விஜயகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகின்றோம். ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியை எதிர்நோக்குகின்றோம். தொடர்ந்து அம்மையாரோடு பயணித்தவர்களுக்கும் இங்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்த இருக்கின்றது. முதலாவதாக நடிகை ராஜஸ்ரீ அம்மா அவர்களுக்கு உங்களின் கரகோஷத்தோடு பொன்னாடை போர்வித்து மகிழ்விக்கின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசும் வழங்கப்படுகின்றது. இந்த தருணம் என்றென்றும் உங்கள் வாழ்வில் நிலைத்த இனிமையான தருணமாக அமையட்டும். அடுத்ததாக வெண்ணிறாடை நிர்மலா அம்மா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்க இருக்கின்றது. புரட்சி தலைவர் அவர்களின் காலகட்டத்தினை நினைவுபடுத்தும் வெண்ணிறாடை நிர்மலா அம்மாவிற்கு ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை எதிர்நோக்குகின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அடுத்து குமாரி சச்சு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்ட நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. ரோஜா மலர் ராஜகுமாரி குமாரி சச்சு அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். அடுத்ததாக நடிகை குட்டி பத்மினி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்க இருக்கின்றோம். நம் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குகின்றார். அனைவரும் ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை எழுப்பலாம். அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களினுடைய நூற்றாண்டு விழாவில் அவர்களோடு பயணித்த அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி இந்த நிகழ்வினை இனிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இணைந்து ஒரு குழு படத்தினை எடுத்துக்கொள்கின்றார்கள். இந்த இனிய தருணம் என்றென்றும் நினைவில் இருக்க ஒரு குழு படம்.
மீண்டும் ஒருமுறை ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை உங்களின் அன்பின் சார்பாக மலராய் தூவும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், எதிர்காலத்தின் முதலமைச்சர் எடப்பாடி க பழனிசாமி ஐயா அவர்களுக்கு குழுவின் சார்பாக இந்த அன்பின் மாலையை மலர் மாலையாக உங்களின் கரவொலிகளோடு அணிவிக்கின்றோம்.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர், அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாய்.
வீரத்தோடும் தீரத்தோடும் அரசியல் திரைப்படம் என இரட்டை குதிரை சவாரி செய்தவர் நம் புரட்சி தலைவர். அவருக்கு அல்லும் பகலும் ஒரு துணையாய் நின்றவர் நம் ஜானகி அம்மா அவர்கள். உதவி நாடி ராமாபுரம் தோட்டத்திற்குள் கால் வைத்த எவரையும் வயிறும் மனமும் நிறையாமல் அனுப்பியதில்லை இந்த அன்னபூரணி. புரட்சி தலைவருக்கு குரல் வளையில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த போது தன் நெஞ்சுரத்தால் நம் தலைவனை மீட்டவர் ஜானகி அம்மாள். அதுவரை அவர் சொல்லசைவுக்கு பணிந்த ஜானகி அம்மா காயத்தின் தழும்பு அந்த பகலவனின் குரல் வளையை சற்றே சேதப்படுத்திய பின்னர் அவரின் கண்ணசைவுக்கே செயலாற்றினார். உடல் நலன் காக்க அமெரிக்காவின் புரோக்லின் மருத்துவமனையில் புரட்சித் தலைவர் அனுமதிக்கப்பட்ட போது இங்கே தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அப்போது தலைவருக்கு பக்கபலமாக முழு கவனம் செலுத்தி பணிவிடை செய்தார் ஜானகி அம்மாள். அமெரிக்காவில் படுத்துக்கொண்டே அண்டிவெட்டியில் நின்று வெற்றி பெற்றார் நம் புரட்சி தலைவர். முதல்வராக அமெரிக்கா சென்று மீண்டும் முதல்வராகவே தமிழ்நாட்டிற்கு திரும்ப வந்தார். 1987ஆம் வருடம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி தமிழகத்தின் வானில் இருள் சூழ்ந்த தினம். தாயை இழந்த பிள்ளையாய் நம்மை தத்தளிக்க விட்டு புரட்சி தலைவர் விண்ணுலகம் நோக்கிச் சென்ற தினம். தலைவனை இழந்த துயரில் தமிழகமும், கணவனை இழந்த துயரில் ஜானகி அம்மாளும் மூழ்கிய நேரத்தில்தான் பெரும் பொறுப்பு ஜானகி அம்மாளை தேடி வந்தது. ஆம், தமிழ்நாட்டின் முதல் பெண் முதல்வராக பதவியேற்றார் ஜானகி அம்மாள்.
உங்கள் அனைவரின் அன்பாலும் ஆசியாலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பு ஏற்றுள்ளேன். நமது இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவர் மறைவார் என்றோ அந்த இடத்தில் நான் அமர்ந்து நேரிடும் என்றோ யாரும் கற்பனை கூட செய்திருக்க மாட்டார்கள்.
ஆட்சி செய்தது சிறிது காலமே என்றாலும் அனைவரும் ஆச்சரியப்படும் வகையில் இருந்தது ஜானகி அம்மாவின் ஆட்சி. கட்சி இரு பிரிவுகளாய் பிளவுபட்டு நின்றபோது நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தன்னலமற்ற ஒரு முடிவெடுத்தார் ஜானகி அம்மாள். தனக்கு முன்னிலை, தனக்கு பதவி என்பதை மறந்து கட்சிதான் பெரிது, இயக்கம்தான் பெரிது, புரட்சி தலைவரின் கொள்கைகள்தான் பெரிது என்று உணர்ந்து தன் சார்பாக தொடரப்பட்ட அத்தனை வழக்குகளையும் வாபஸ் வாங்கினார். புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் தலைமையில் கட்சியை ஒருங்கிணைத்து கட்சி பொறுப்புகள் அத்தனையையும் விட்டு கொடுத்து இன்று வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வலிவும் பொலிவும் நிறைந்ததாக வீறு நடை ஓடுவதற்கு வழிவகுத்து வரலாறு ஆனவர் நம் தியாகச் செம்மல் ஜானகி அம்மையார். தன் கணவர் வகுத்த வழியில் வாழ்வின் இறுதி வரை வள்ளல் தன்மை மாறாது வாரி வழங்கியவர் நம் ஜானகி அம்மையார். ராயப்பேட்டையில் வீற்றிருக்கும் தற்போதைய நம் இதய தெய்வம் மாளிகையான AIADMKவின் தலைமை அலுவலகத்தை தானமாக கொடுத்தவரும் ஜானகி அம்மாள்தான். இந்த தியாகத் தாயை என்று நாம் நினைவு கூறும் வகையில் ஜானகி எம்.ஜி.ஆர். நூற்றாண்டு விழா பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட காரணமானவர் ஒருவர். அவர்தான் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் உடைய நூற்றாண்டு விழாவை உலகமே வியக்கும் வண்ணம் நடத்தியவர். வரலாறு தனக்கான தலைவனை தானே தேர்ந்தெடுக்கும் என்பதற்கு சாட்சியானவர். அம்மாவின் மறைவிற்கு பிறகு தாயை இழந்தாலும் நாம் நம் தலைவனை இழக்கவில்லை என புரட்சி தலைவர் வழிவந்த இரத்தத்தின் இரத்தங்கள் அனைவரையும் என்று ஒரு தாய் மக்களாய் வழிநடத்தும் நமது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார். 53 ஆண்டுகால அரசியல் அனுபவம் கொண்டவர். 4.5 ஆண்டுகள் நல்லாட்சி புரிந்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த அண்ணன் எடப்பாடியார் பின்னால் இனிவரும் காலங்களிலும் வீரத்தோடும் வீரியத்தோடும் அணிவகுப்போம். தலைவரே சொன்னது போல ஓர் வழி நின்று நேர்வழி சென்றால் நாளை நமதே, இந்த தமிழ்நாடும் நமதே.
கழக உடன்பிறப்புகளே, அம்மையார் ஜானகி எம்.ஜி.ஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினுடைய முக்கியமான தருணம் இந்த தருணம். யார் இல்லை என்றால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்திருக்காதோ, யார் இல்லை என்றால் நாம் 7 முறை ஆட்சியை தக்க வைத்திருக்க முடியாதோ? யார் இல்லை என்றால் தீய சக்தி கருணாநிதியை வீழ்த்தி காட்டியிருக்க முடியாதோ? யார் இல்லை என்றால் தமிழக மக்கள் நல்லாட்சியை பெற்றிருக்க முடியாதோ? அவர்தான் நம்முடைய மனிதநேய பண்பாளர், மக்கள் திலகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இதோ உங்களிடத்திலே பேச இருக்கிறார்கள். அந்த எழுச்சி மிகுந்த உரையை, அவரே வந்து நேரில் தோன்றிய அந்த உரையை அத்தனை பேரும் நாம் ஒரு எழுச்சியோடு உணர்ச்சி பூர்வமாக பார்க்க இருக்கிறோம். இதோ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுகிறார்கள்.
தாய்மார்கள், என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்க அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லது. நான் எப்போதும் உங்களோடு தான் இருக்கின்றேன். உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய மனைவி ஜானகி அவர்கள் நமது மாபெரும் இயக்கமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. என் மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக விழா எடுத்தது, அதுவும் மாபெரும் விழா எடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்திலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தைரியத்தோடும் வீரத்தோடும் பொன்மனச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். அதேபோல் தம்பி பழனிசாமி அவர்களே, நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். கட்சிக்கு விசுவாசமான தொண்டர் படை எப்போதும் உங்கள் கோரலே இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன். நான் தொடங்கிய இந்த மாபெரும் இயக்கம் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு உழைத்து தேர்தல் பணியாற்றி மாபெரும் வெற்றியை தேடித் தருவீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசைகள். நாளை நமதே, இந்த நாடும் நமதே. வாழ்க அண்ணா நானும். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
நம்முடைய புரட்சி தலைவர், நம்முடைய இதயமெல்லாம் நிறைந்திருக்கிற இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்களுடைய பேசினார்கள். இதோ அந்த உரையை மீண்டும் ஒன்சு மோராக போட வேண்டும் என்று கேட்கிறார்கள். நம்முடைய கழக பொதுச் செயலாளர் மீண்டும் அதை ஒலிபரப்ப வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய மேலான ஆணை கிடங்க, உங்களுடைய அன்பு கிடங்க, இதோ நம்முடைய புரட்சி தலைவர் எம்.ஜி.ஆர் மீண்டும் பேசுகிறார்.
பேரன்பு வந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, உங்க அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ரொம்ப நல்லது. நான் எப்போதும் உங்களோடு தான் இருக்கின்றேன். உங்கள் இதயத்தில் தான் வாழ்ந்து வந்திருக்கின்றேன். என்னுடைய மனைவி ஜானகி அவர்கள் நமது மாபெரும் இயக்கமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக பெரிய பங்களிப்பை அளித்துள்ளார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. என் மனைவியின் நூற்றாண்டு விழாவில் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்காக விழா எடுத்தது, அதுவும் மாபெரும் விழா எடுத்தது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொதுவாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்திலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தைரியத்தோடும் வீரத்தோடும் பொன்மனச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். அதேபோல் தம்பி பழனிசாமி அவர்களே, நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். கட்சிக்கு விசுவாசமான தொண்டர் படை எப்போதும் உங்கள் கோரலே இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன். நான் தொடங்கிய இந்த மாபெரும் இயக்கம் எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் அனைவரும் ஒருமித்த கருத்தோடு உழைத்து தேர்தல் பணியாற்றி மாபெரும் வெற்றியை தேடித் தருவீர்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான ஆசைகள். நாளை நமதே, இந்த நாடும் நமதே. வாழ்க அண்ணா நாமம். நன்றி, வணக்கம்.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
உங்களில் ஒருவனான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறேன்.